அரியலூர் மாவட்டம் வெள்ளூர் ரயில் நிலையம் அருகே ரயில்வே சுரங்கப்பாதை பணியின் போது மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், ரயில்வே சுரங்கப்பாதை பணியின் போது மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனை அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகிறதா? இதனால் ரயில்கள் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறதா?
வணக்கம் ராஜலட்சுமி. அரியலூர் மாவட்டம் வெள்ளூர் அருகே ரயில்வே சுரங்கப்பாதைக்கு பாலம் வேலை நடைபெறும் நிலையில் லேசான மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் விழுப்புரத்திலிருந்து திருச்சி செல்லும் பயணிகள் ரயில் ஒரு மணி நேரமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் மண் சரிவினை சரி செய்யும் பணி நடைபெற்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணியளவில் பயணிகள் ரயில் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் தாமதமாக அரியலூர் ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்தது. மேலும் சென்னையிலிருந்து திருநெல்வேலி செல்லும் வந்தே பாரத் ரயில் சென்னை ரயில்வே நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது காலை எட்டு ஐம்பத்தி ஆறு மணி அளவில் கடந்து சென்றது குறிப்பிடத்தக்கது.
ரயில்வே சுரங்கப்பாதை பணியின் போது மண் சரிவு ஏற்பட்டதால் ரயில்கள் தாமதமாகியுள்ளது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்.